வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் யூகே போயிருக்காரு, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்காக போயிருக்காரு. இப்ப அவருடைய புகைப்படங்கள் சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா ஷேர் ஆகுது. என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? யூகேவிலேயே மிகப்பெரிய ஒரு மலை சிகரமாக இருக்கக்கூடிய பென் நெவிஸ் அப்படிங்கிற ஒரு சிகரம், மலை உச்சி ஸ்காட்லாந்துல இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு ஹைட்டு தெரியுமா? 1345 மீட்டர் உயரம். கடல் மட்டத்திலிருந்து 1345 மீட்டர் உயரத்துல பென் நெவிஸ் அப்படிங்கிற ஒரு மலை உச்சி இருக்கு. யூகேவிலேயே ஹையஸ்ட் பாயிண்ட் அதுதானா, மிக உயரமான மலை உச்சி அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே ட்ரெக்கிங் போயிருக்காரு தமிழக பாஜக மாநில தலைவர். அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. 1345 மீட்டர் ரீச் பண்ணி அந்த சிகரத்தில் நம்ம இந்திய தேசிய கொடியை பிடிச்சி புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை யாருக்காக அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய மிஷன் லைஃப் அப்படிங்கிற திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்துக்காக இதை நான் அர்ப்பணிக்கிறேன், ட்ரிபியூட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மாநில தலைவர் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய இந்த பதிவுக்கு இந்தியா முழுவதும் இருந்து பாராட்டுகள் குவிந்து வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய பாப்பம்மாள் பாட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, 108 வயசு, இயற்கை விவசாயம் செய்கிறவங்க. வயது முதிர்வு காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இப்போ பாப்பம்மாள் அவர்களுடைய மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் தங்களுடைய இரங்கல்களை தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள், தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் போன்ற பல பொலிட்டீஷியன்ஸ் தங்களுடைய இரங்கலை வந்து தெரிவிக்கிறாங்க. பாப்பம்மாள் பாட்டிக்கு 2021 பத்மஸ்ரீ விருது வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. மத்திய அரசாங்கம் பத்மஸ்ரீ விருதை வந்து வழங்கியிருக்காங்க. பிரதமர் வந்து 2021 தேர்தலை முன்னிட்டு கோயம்புத்தூர்ல கேம்பெயினுக்காக வந்திருந்தாரு. நல்லா ஞாபகம் இருக்கு, கேம்பெயினுக்கு வந்திருந்தாரு. அப்ப பாப்பம்மாள் பாட்டி அவர்களை சந்தித்த உடனேயே பிரைம் மினிஸ்டர் அவங்களுடைய காலில் விழுந்து ஆசி வாங்கினாரு. ஸோ அந்த ஃபுட்டேஜ்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்மஸ்ரீ விருதை பாப்பம்மாள் பாட்டிக்கு வந்து மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்காங்க. இப்போ இதுக்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி நடந்துச்சு 2004 to 2014 வரைக்கும் இருந்தாங்க. அப்ப பெரிய பெரிய செல்வந்தர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கு தான் பத்ம விருதுகள் அதிகமாக போணுச்சு. காமன் பீப்புளுக்கு, சாமானிய மக்களுக்கு அந்த பத்ம விருதுகள் வழங்கப்படாமல் இருந்துச்சு. ஆனால் modi 2014 ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சாமானிய மக்களுக்கு பத்ம விருதுகள் அதிகமாக போய் சேர்ந்துச்சு. பாப்பம்மாள் பாட்டிக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி அவங்களை கௌரவித்தது மத்திய அரசாங்கம், modi அரசாங்கம் அப்படின்னு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு அப்படின்னா, 4G இருக்கு பார்த்தீங்களா, 4G network. இந்த 4G நெட்வொர்க்கை உலக நாடுகள் தான் ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
அதன் பிறகு தான் இந்தியா அதை ஃபாலோ பண்ணுச்சு. இது 4G network. 5G நெட்வொர்க்கை உலக நாடுகள் எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சோ அவங்களோட இணைந்து நம்ம இந்தியாவும் இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு 5G நெட்வொர்க்கை. 6G network இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா வந்து குறிப்பிட்டிருக்காரு. எவ்வளோ பெரிய கான்ஃபிடன்ஸ் பாருங்க. 4Gயை உலக நாடுகள் இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு, அதன் பிறகு தான் நம்ம பண்ணோம். 5Gயை உலக நாடுகளுக்கு இணையாக அந்த நேரத்தில் அதே காலகட்டத்தில் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஆனால் 6Gயை நம்ம தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், அதன் பிறகு தான் உலக நாடுகள் அதை ஃபாலோ பண்ணணும்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் அறிவிச்சிருக்காரு. ஃபென்டாஸ்டிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. திமுக கவர்மெண்ட் பயங்கர அப்செட்டு. என்னன்னா, ராமேஸ்வரம் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, ராமநாத சுவாமி டெம்பிள், அந்த டெம்பிள்ல காலி பணியிடங்களை நிரப்ப கோரிய ஒரு வழக்கு. அந்த வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை விசாரிச்சிருக்காங்க. நீதிபதிகள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ஏன் காலி பணியிடங்களை இன்னும் நிரப்பாம இருக்கீங்க? கோவில்ல இருக்கக்கூடிய உண்டியல் இருக்கு பார்த்தீங்களா, உண்டியல்ல வரக்கூடிய அந்த வருமானத்தை கவர்மெண்ட் எடுத்துக்குது. வசூல் ராஜா MBBS மாதிரி தான் செயல்படுறீங்களே தவிர காலி பணியிடங்கள்லாம் நிரப்ப மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது திமுக அரசாங்கத்தை ஒரு பெரிய ஒரு அதிருப்திக்குள்ளாக்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.